வணக்கம். செந்தூர் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம். இது வந்து பார்த்திங்கன்னா பட்சிகளை பற்றி வீடியோ போட்டுட்ருக்கோம். முதல்ல வல்லூர் போட்டுட்டோம். இப்போ வந்து அடுத்ததாக ஆந்தை பட்சியோட அரசு நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு பட்சிகளுக்கும் நிறைய, எல்லா பட்சிகளுக்கும் ஒரு 5 விதமான வேலைகள் இருக்குது. அதில் ரொம்ப முக்கியமான ஒரு இதை மட்டும் நம்ம சப்ஜெக்டை மட்டும் எடுத்திருக்கோம். அதோட டைம் வந்து இப்போ வாசிக்கிறேன், கேட்டுக்கங்க. ஞாயிற்றுக்கிழமை காலை 8:30 to 10:40 வரைக்கும், திங்கக்கிழமை 10:40லேருந்து மதியம் 1:15 வரைக்கும், செவ்வாய்க்கிழமை 8:30லேருந்து காலையில் 10:40 வரைக்கும், புதன்கிழமை 10:50லேருந்து மதியம் 1:10 வரைக்கும், வியாழக்கிழமை 1:15லேருந்து 3:30 வரைக்கும், வெள்ளிக்கிழமை 3:30லேருந்து மதியானம் சாயங்காலம் 6 மணி வரைக்கும், சனிக்கிழமை சாயங்காலம் 6 மணிலேருந்து 8:20 வரைக்கும். இந்த நேரம்லாம் எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நேரத்தில் ஒரு விளக்கேற்றதோ இல்லை கடவுள் மந்திரங்களை சொல்கிறதுக்கோ உங்கள் நட்சத்திரத்துக்கு எந்த பட்சியோட நேரம் வருதோ அந்த பட்சியோட நேரத்தை எடுத்துக்கிட்டு அதில் நீங்கள் இந்த விஷயங்கள் எல்லாமே செய்ய ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் வந்து வெற்றி அடைய முடியும். நிறைய பேர் இதை வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம இது வரைக்கும் போன இதில் வந்து ஆந்தையோடது கொடுத்துருந்தோம். சாரி, போன இதில் வந்து வல்லூர் கொடுத்துருந்தோம். இது ரெண்டாவது பதிவு. இது வந்து ஆந்தை. இன்னும் ஒரு 3 பட்சிகள் இருக்குது. அந்த 3 பட்சிகளும் வந்து அடுத்தடுத்து வரிசையாக வரும். இதோட நேரங்களை நீங்கள் நோட்டில் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு உங்களுக்குண்டான பட்சி எதுங்கிறத அது உங்களுடைய ஜாதகத்தை பார்த்தா மட்டும்தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா அதில் தான் சரியான இது வந்து இருக்கும். இதில் 5-7 நாட்கள் இருக்குது. அந்த 7 நாட்களில் எந்த நாட்கள் நமக்கு ஒத்து வரும், அதாவது ஒத்து வராத நாட்களும் இருக்கும். இதில் ஒரு 2 நாட்கள், அதாவது 5 நாட்கள் ஒத்து வரும், மீதி 2 நாட்கள் நமக்கு ஒத்து வராத நாட்கள் அப்படின்னு இருக்கும். அந்த நாட்களை தவிர்த்துட்டு மீதி நாட்களில் உங்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயங்கள் வேணும், இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை இந்த நேரத்தில் நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா 100% வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். அதில் எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. பயன்படுத்தி பயனடையுங்கள். நன்றி, வணக்கம்.